நிச்சயமாக மாலினி, அதாவது தற்பொழுது இந்தியா முழுவதுமே பாராளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் வந்து நிறைவு பெற்ற நிலையில் பிரதமர் மோடி வந்து நாளை வந்து தமிழகத்தில் உள்ள கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு விவேகானந்தர் விவேகானந்தர் பாறையில வந்து தியானம் மேற்கொள்கிறது. அதாவது விவேகானந்தர் தியான மண்டபம் இருக்கு. மிக சுற்றுலா தலமான இந்த பகுதியில வந்து அது மிகவும் பிரபலமான இடம். அந்த அந்த தியான மண்டபத்துல வந்து தியானம் செய்ய வருவதற்காக நாளை வரு தமிழகத்திற்கு வந்து பிரதமர் மோடி வந்து வருகை தருகிறார். இதனை முன்னிட்டு தமிழகத்தில் வந்து பாதுகாப்பு பணி வந்து பலப்படுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக சொல்ல போனால் கட கன்னியாகுமரி வந்து கடலோர பகுதி கடலோர பகுதி. அது மட்டுமல்லாமல் விவேகானந்தர் தியான இல்லமும் தியானம் பண்ண அந்த மண்டபமும் கடற்கரை ஓரமாக உள்ளதால் கடற்கரை பகுதியில் வந்து பாதுகாப்பு வந்து மிகவும் பலப்படுத்தப்பட்டுள்ளது. குறி அது குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் தூத்துக்குடியில் உள்ள கடற்கரை கடற்கரை கடலோர பகுதியில் வந்து கடலோர காவல் படைக்கு சொந்தமான கப்ப அதாவது நவீன ஆயுதங்கள் தாங்கிய கப்பல்களான அதுல்யா, அபிராஜ், ஆதேஷ், வஜ்ரா ஆகிய அதிநவீன ஆயுதம் தாங்கிய கப்பல்களும் அது இந்த தீவிர ரோந்து பணியில இப்போ ஈடுபட்டிருக்காங்க. இது மட்டுமல்லாம ஹெலிகாப்டர்கள், அதாவது தற்போது உள்ள தொழில்நுட்பம் நிறைந்த அதிநவீன ஹெலிகாப்டர் மூலமாகவும் ரோந்து பணி வந்து நடைபெற்று வருகிறது. இந்த ரோந்து பணியானது இருபத்தி நான்கு மணி நேரமும் ரோந்து பணியில் இந்த இந்த கப்பல்களும் ஹெலிகாப்டர் ஈடுபட்டிருக்குங்கிறது வந்து அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம கடலோர பாதுகாப்பு குழும போலீசாரும் சிறிய படகுகள், அதாவது பெரிய பெரிய ஆயுத கப்பல்கள் வந்து கரை வரைக்கும் வர முடியாது, கடல் கடல் கரை வரைக்கும் வர முடியாது. அது போன்ற பகுதியில இப்ப வந்து சிறிய ரக ரோந்து படகுகளை வைத்தும் பாதுகாப்பு பணியில வந்து ஈடுபட்டு வருகிறாங்க. முதல் பிரதமர் வருகையை முன்னிட்டு தென் தமிழக பகுதியில வந்து அவர் வரக்கூடிய அனைத்து பகுதியிலுமே வந்து தீவிரமான பாதுகாப்பு பணிகளும் கண்காணிப்பிலும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளது. மாலினி.